கட்சியை சரிபடுத்த எதிரிகள் உதவுகிறார்கள் சீமான் பேச்சு. இதை குறித்து தான் இன்றைய காணொளியில் காணவிருக்கின்றோம். உலகெங்கும் பரவி வாழ்கின்ற தொல் தமிழ்குடி மக்களுக்கு தமிழ் தலைவனின் வணக்கங்கள். தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியை, நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடியவர்களை எதிரிகள் தொடர்ச்சியாக விலக வைத்து கொண்டிருக்கின்றார்கள். ஏன் இது நிகழ்கிறது என்று செந்தமிழன் சீமான் அவர்கள் விளக்கம் ஒன்று கொடுக்கின்றார். எப்படி என்றால், பதினான்கு ஆண்டுகளுக்கு மேலாக நான் செய்ய முடியாத ஒரு விடயத்தை என்னுடைய எதிரிகள் செய்கின்றார்கள். இதன் மூலமாக என்னுடைய கட்சி தூய்மை அடைகின்றது என்று செந்தமிழன் சீமான் அவர்கள் போட்டுடைத்திருக்கின்றார். மேலும் இவர்களை வைத்து எப்படிதான் வெல்ல முடியும் என்ற சிந்தனை நமக்கும் தோன்றுகின்றது அல்லவா? செந்தமிழன் சீமான் அவர்கள் எடுக்கின்ற ஒவ்வொரு விடயத்திற்கும் முட்டுக்கட்டையாக இவர்களெல்லாம் இருந்துவிட்டால் என்ன நடக்கும்? ஆகையால் இவர்கள் செல்வது நல்லதுதான். இதை நாமும் சிந்திக்க வேண்டிய ஒரு விடயம். செந்தமிழன் சீமான் அவர்களுடைய தலைமையில் பதினான்கு ஆண்டுகளாக தொடர்ச்சியாக அரசியல் களத்தில் அரசியல்வாதிகளுக்கு சற்றும் சளைக்காமல் தங்களுடைய ஒட்டுமொத்த செயல்பாடுகளையும் வெற்றியை நோக்கியே செலுத்தி கொண்டிருக்கின்றது நாம் தமிழர் கட்சி. இதற்கிடையே சில பல முக்கிய நிர்வாகிகள் நாம் தமிழர் கட்சியை விட்டு அகன்று போனது பல்வேறு பேசுபொருளாக ஆனது. ஆனால் அவர்கள் அனைவரும் விலகியது நாம் தமிழர் கட்சியை தூய்மையான கட்சியாக செதுக்குவதற்கு தான் என்று சீமான் அவர்கள் கூறியிருக்கின்றார். நிச்சயமாக அது மாபெரும் உண்மை, நூறு சதவிகிதம் உண்மையான ஒரு செய்தியாகும். ஏனென்றால் இவர்களையெல்லாம் வைத்து தொடர்ச்சியாக கட்சியை சரி செய்து மேலே கொண்டு போக முடியுமா என்ற கேள்வியை நாம் முன்னெடுக்க வேண்டும். நிச்சயமாக இவர்கள் இருந்தால் கட்சி மேலும் வளர்ச்சி பாதையை போய் அடையாது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. தொடர்ச்சியாக தமிழுக்காகவும் தமிழருக்காகவும் அர்ப்பணிப்போடு இங்கே பலர் போராடி கொண்டிருக்கின்றார்கள், கட்சியில் செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். எந்த விதமான காசு பணத்திற்கும் அடிபணியாமல், எந்த விதமான பதவி சுகத்திற்கும் அடிபணியாமல், பிற கட்சிகள் அழைப்பு கொடுத்தாலும் அதை மறுத்துவிட்டு நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் நிதானமான கட்சி, நாம் தமிழர் கட்சி தான் நாளைய தமிழ்நாட்டின் உறுதியான கட்சி, தமிழர்களுடைய கட்சி, தமிழ் தேசியத்தினுடைய கட்சி, தமிழ்நாட்டு மக்களுடைய கட்சி என்று உண்மை தெரிந்த பலர் இந்த கட்சியில் தொடர்ச்சியாக பயணித்து கொண்டிருக்கின்றார்கள். எதையும் எதிர்பார்க்காமல் கட்சியை வெற்றி பெற வைக்க வேண்டும், செந்தமிழன் சீமான் சொல்வதை அவ்வாறே செய்ய வேண்டும், எந்த விதமான இடர்பாடும் இல்லாமல் பாகுபாடும் இல்லாமல் சீமான் அவர்கள் கூறக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையையும் ஏந்தியவர்களாக, அதை செய்து முடிக்கக்கூடியவர்களாக பலர் இங்கே நாம் தமிழர் கட்சியில் பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அடிமட்ட கிடைமட்ட தொண்டர்கள் அனைவரும் செந்தமிழன் சீமான் அவர்கள் கூறக்கூடிய வார்த்தைக்காக காத்து கொண்டிருக்கின்றார்கள். அவ்வாறு இருக்கக்கூடியவர்களால் மட்டும்தான் ஆட்சியையும் அதிகாரத்தையும் அடைய முடியும் என்பது ஒரு நிதர்சனமான உண்மையாக இருக்கின்றது. எனவே அவ்வாறாக இருக்கக்கூடிய நபர்கள் நாம் தமிழர் கட்சியில் நாளைய தளபதிகளாக உருவெடுப்பார்கள். ஆனால் செந்தமிழன் சீமானையும் நாம் தமிழர் கட்சியையும் பகடி செய்து அதன் மூலமாக வளர்ந்துவிட வேண்டும் என்று சிலர் நினைக்கும் பொழுது அவர்கள் அந்த கட்சியை விட்டு அகல்வதே மிகச்சிறப்பான ஒன்றாக இருக்கின்றது. அதுதான் தொடர்ச்சியாக நடந்தும் வருகின்றது. எனவே அதை பற்றியெல்லாம் கவலை கொள்ள வேண்டிய எந்த அவசியமும் நாம் தமிழர் கட்சிக்கும் சரி, செந்தமிழன் சீமானுக்கும் சரி, நாம் தமிழர் கட்சியில் பயணிக்கக்கூடிய பிற உறுப்பினர்களுக்கும் சரி தேவையில்லாத ஒரு விடயம். நிச்சயமாக நாம் தமிழர் கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மாபெரும் வெற்றியை அடையும், மாபெரும் வாக்கு வங்கியை பெறும் என்பதுதான் இந்த காணொலி வாயிலாக நான் சொல்லிக்கொள்ளக்கூடிய மிக முக்கிய கருத்தாக இருக்கின்றது. அது நிச்சயமாக நடக்கும் என்பதை கூறிக்கொண்டு மீண்டும் நல்லதோர் காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இலக்கு ஒன்றுதான், தமிழ் பேரினத்தின் விடுதலை. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.